கொழுப்பு போட்டுக்கிறா. உப்பு போடணுமா? உப்பு லைட்டாக வேணுங்களா?
ஏன்னா கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா? என்ன சமையல் கரெக்டாக இருக்கா உப்பு? என்னடா இன்னும் பேச்சுவார்த்தையே வரலையேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டோம்னா வயிறு கொஞ்சம் காம் ஆனதுக்கப்புறம் பேசலான்ட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு டூ மினிட்ஸ் இருங்க. ஏண்டா சரி, ரெண்டு நிமிஷம் நல்லா சாப்பிட்ருவோம், அப்புறம் பேசலாம். தெம்பா நீ சேர் போட்டு உட்காந்துக்கோ. ம் நல்ல ஒரு காரம் இல்லை. ம் இந்த மலைக்கு இப்படி தான். இது இது மிளகாத்தூள் காரம் இல்லை, பெப்பர் காரம் தான். என்ன டிஷ்னா என்ன டிஷ்னே சொல்லல, நாங்கள் வாட்டி சாப்பிட ஆரம்பித்தோம். வேற லெவல் பசி, அதனால சாப்பிட ஆரம்பித்தோம். இப்போ என்ன mutton குழம்புங்க. எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செலும்பு, நெஞ்செலும்பு கறியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலி இது தெரிஞ்சு உனக்கு இந்த லே லேசாக இருக்கா பார்த்தீங்களா? அது ம் லேசாக இருக்குமே அது. அதாவது நெஞ்செலும்பு கறி எடுத்து வந்தோம். அப்புறம் அடுத்தது இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம பிராய்லர் சிக்கன் போன்லெஸ் எடுத்து வந்தாச்சு. அப்புறம் கட்லா மீனுங்க. ஒரு சில பேர் இது வந்து ரோகுன்னு சொல்லுவாங்க, அது எடுத்து வந்தோம். நல்லா பொரித்து நல்லபடியாக சமைக்கிறதை காட்ட முடியல, ஏற்கனவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஹரிபரியாக சமைச்சோம். ஓகே சாப்பிட்றலாம். அதனால் நல்லா பசியாகவும் இருந்துச்சு, அதனால் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, நிமிந்து கேமராவோட பார்க்கல, அப்படி சாப்பிட்ருக்கோம். இந்த கார்த்தி அதுக்கு மேலே கேமரா பார்க்கவே மாட்டேங்கிறான். ஓ வெக்கமா?
யாரு நான் வீடியோவில் வந்திருக்கேன்டா, எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறேன். சரியா? இந்த வீடியோ காமிச்சு தம்ப்ளைனில் நீ சாப்பிட்றது தான் வைக்க போகிறேன். ஆல்மோஸ்ட் சாப்பிட்டு முடிய போகுது. என்னடா இன்னைக்கு வாழை இலை வச்சு மூணு பேருக்கு வந்து சாப்பிட்ருக்காங்களேன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு உங்களுக்கு விருந்து கொடுத்துருக்கோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் விருந்து கொடுக்கறதுக்கு சுச்சுவேஷன் கிடச்சிது. அதனால் இன்றைக்கி விருந்து கூப்பிட்டுருந்தோம். இன்றைக்கி நல்ல ஒரு mutton விருந்து. எங்களுக்கு கல்யாணம் இல்லைங்க, இவங்க கல்யாணத்துக்கு. நல்ல ஒரு காரசாரமான சாப்பாடுங்க. mutton நெ நெஞ்செலும்பு கறி, அதாவது நெஞ்செலும்பு குழம்பு வேறு லெவலு. அரைச்சூத்தின அரைச்சூத்தி வச்ச குழம்புங்க. மீனும் வேறு லெவலில் இருந்துச்சு. கட்லா மீன், chicken, I mean chicken chilli சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான், இலையிலெல்லாம் ஒன்றும் இல்லாமல் காலி ஆயிடுச்சு. கடைசியில் இந்த கடைசியில் இந்த ஒரே ஒரு முட்டை மட்டும் தான் பெண்டிங்கு, அதையும் சாப்பிட்றேன். ஆனால் முட்டை பாருங்க, அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க, இது முக்கா வேக்காடு அப்படித்தான் இருந்துச்சு. முக்கா முக்கா வேக்காடு. ஆனால் சூப்பராக இருக்குது முக்கா வேக்காடாக இருந்தாலும். அது பாருங்களேன், உடைக்கிறேன் பாருங்க மீனை, சி முட்டையை பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குது. அந்த மஞ்சக்கரு வந்து கொஞ்சம் முக்கால்வாசி வந்து அந்த அதோட தன்மை, அதை என்ன சொல்கிறது, பதம் இருக்கு இல்லையா, அதை வெ வெந்த பதம் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. முட்டை சாப்பிட்டு பார்த்துருவோம். ம் மறந்துட்டு பெப்பர் உப்பு போட்டுடலாம். சரிங்க, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோ, உங்களை திரும்பி திரும்ப பார்க்க வைக்கிற மாதிரியான வீடியோவை நாங்கள் உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறோம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. C R S Family-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஏன்னா ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா தான் எங்களுடைய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு பார்க்க முடியும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்ப்பீங்க. Thank you.